ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகன் திருச்செந்தூர் ஆண்டவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் எந்த செயலை நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அந்த செயலை மிக சிறப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு தந்தே தீரும். அப்பன் அருளுகின்றார். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் என்றும், உனது எண்ணம் போல் உனது வாழ்க்கை அமையும் என்றும், இந்த பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும் என்றும் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவன் குரு அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனி மகன் ரவி முருகன்.